ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நினைத்தவர் உன் வசமாக நாளை காலை எழுந்தவுடன் ஓம் சரவணபவ என்று கூறிவிட்டு இந்த விஷயத்தை 7 முறை கூறு. நிச்சயம் உன்னவர் உன் வசமாகி உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டார். இதை முழுமையாக கேட்டுவிட்டு பின்பு நிம்மதியாக கண்ணுறங்கி நாளை காலை எழுந்தவுடன் இதை செய் தங்கமே. நீ வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பாய். உன்னவர் அருகில் இருந்தால்தானே நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். உன்னுடைய சந்தோஷம் எங்கே என்று தேடி பார்க்கையில் அது அவருடன் தானே இருக்கின்றது. எப்பொழுது வேண்டும் பொழுதும் அவரை பற்றியே வேண்டுகின்றாய். அவர் எப்பொழுதும் என்னையே நினைத்திருக்க வேண்டும். என்னை தாண்டி எந்த உறவும் அவருக்கு வேண்டாம். என் மீது உண்மையாக உயிராக இருக்க வேண்டும் என்று எப்பொழுதும் உன்னுடைய நினைவுகள் முழுவதும் அவரை சுற்றி சுற்றி இருக்கின்றன அல்லவா? உன்னுடைய ஏக்கங்கள், உன்னுடைய கனவுகள் அத்தனையும் அவராகவே இருக்கின்றார். அந்த அளவிற்கு நீ அவர் மீது அன்பு வைத்திருக்கின்றாய். அந்த அளவிற்கு நீ அவரை நேசிக்கின்றாய். ஆனால் அவரும் அதே அளவிற்கு என்னை நேசிக்கின்றாரா என்ற சந்தேகம் உனக்கு இருக்கின்றது. சந்தேகமே வேண்டாம். அவர் உன்னை நேசிக்கவில்லை என்று கூறினால் கூட நான் சொல்லும் இந்த விஷயத்தை நீ செய்து நின்றால் நீ நினைப்பவர் உன் வசமாகுவார். அதிகாலை எழுந்தவுடன் ஓம் சரவணபவ என்று கூறிவிட்டு உன் அவரின் பெயரை 7 முறை உச்சரித்துவிட்டு உன் மனதில் அவரை பற்றிய வேண்டுதல்கள் என்னவெல்லாம் இருக்கின்றதோ அத்தனையும் அந்த அதிகாலை பொழுதில் என்னுடைய பாதத்தில் சமர்ப்பித்து விடு தங்கமே. நீ வேண்டியது அப்படியே நடக்கும். உன்னவர் உன் அருகிலேயே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? அந்த வேண்டுதலையே என்னிடத்தில் முதலில் வை. நிச்சயம் அவர் உன் வசமாகி உன்னை விட்டு எங்கும் செல்லாதபடி நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கானவர் நிச்சயமாக உன் வசம் வந்து நீயே என் வாழ்க்கை, நீயே என் உயிர் என்று கூறி உன்னை தாண்டி எனக்கு வேறு எதுவும் இல்லை என்று கூறி வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக வாழலாம் என்று சொல்வார். நீ எதிர்பார்த்ததும் அதுதான் தங்கமே. நிச்சயம் உன் வாழ்க்கை நீ நினைப்பது போலவே நடக்கும். நீ அவர் மீது வைத்திருக்கும் அன்புக்கு அவர் உன் மீது காட்டும் அன்பு ஒரு பொழுதும் குறைந்தது அல்ல. நீ அவர் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அது உன் அவருக்கும் தெரியும். அதனால் உன் அன்பு ஒரு நாளும் வீண் போகாது. உன் அன்பு ஒரு நாளும் தோற்று போகாது. தோற்கவும் நான் விடமாட்டேன். நீங்கள் இருவரும் மனம் விரும்பி ஒன்றாக வாழும் நல்ல தம்பதியராக இவ்வாழ்க்கையை வாழ்வீர்கள்.
நான் சொன்னபடி நாளை விடியலில் நீ நிச்சயம் செய்து பார் தங்கமே. உன்னவர் உன் வசம் வந்து எங்கும் உன்னை தாண்டி செல்ல மாட்டார். நான் சொல்வது அனைத்தும் உன் வாழ்க்கையின் நல்லதுக்கே. மனதில் நல்லதை மட்டுமே விதித்திரு. உனக்கு நடக்கும் அனைத்துமே நல்லதாகவே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.